என்னடா யாருமே லைவ்லேயே காணோம். திங்கக்கிழமைன்னு எல்லாரும் பிஸியாக இருக்காங்களா? Welcome to all. கடனே இல்லாமல் எப்படி இருக்கிறது? ஆ, கடனே இல்லாமல் எப்படி இருக்கலாம்?
இருக்க முடியாது.
என்ன பண்ணால் பார்த்தனா கடன் இல்லாமல் இருக்கலாம்? நமக்கு என்ன தேவையோ, நம்ம எப்படி இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அப்படி இருந்தால் கடன் இருக்காது. அவங்க இப்படி இருக்காங்க சொல்லிட்டு நம்மளும் இருக்கணும்னு ஆசைப்பட்டா கடன் அதுவாக நம்மளை தேடி வந்துடும்.
ஆடம்பர வாழ்க்கை
ஸோ ஆடம்பரமான வாழ்க்கை வாழவே கூடாது. அதுதான் மெயின்.
இருக்கிறத வச்சு.
நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதை வச்சுட்டு வாழ்ந்தாலே கடன் மோஸ்ட்லி ஆகாது. அதேமாரியும் வாங்கணும். இப்போ ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அப்புறம் காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னா கடன் வாங்கி தான் ஆகணும். அதுக்கு லோன் போடலாம், கவர்மெண்ட்லேயே இருக்குது, அதை ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் நிறைய விஷயம் இருக்குது. கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு நிறைய இருக்குது. ஆடம்பர செலவு ஃபஸ்ட்டு விட்டுடணும். அதுக்கப்புறம் சேமிப்பு. இந்த சேமிப்பு தான் மெயின். சேர்த்து வச்சுட்டே இருந்தாலே போதும், கொஞ்சம் கொஞ்சமாக நாளை பின்னாடி உனக்கு அந்த காசு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேமிப்பு ஃபஸ்ட்டு முக்கியம். ஆடம்பர வாழ்க்கையை விட்டுறணும். நல்ல எஜுகேஷனாக இருக்கணும். அதாவது இப்போ முக்கால்வாசி பேர்கிட்ட அமௌண்ட் இல்லாத மெயின் காரணம் என்னென்னா ஆடம்பரமாக வாழ்கிறது, சேமிப்பே இல்லாதது. இன்றைக்கி ஒரு 500 ரூவா காசு பார்க்குறோன்னா அதை அன்னைக்கே ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா வந்து செலவு பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுக்கு பேர் தான் ஆடம்பரம். நீங்கள் இப்படி கூட சொல்லலாம், இல்லையே நம்மளுக்கு செலவு இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி தானே நம்ம பண்ணுற செலவு அப்படின்னு சொல்லுவோம். இல்லை, நம்ம முன்கூட்டியே நம்மளுக்கு என்ன ஆகுது, இன்றைக்கி என்ன தேவைன்றதை நம்ம ஆல்ரெடி ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடணும். அதுக்கேற்ற மாரி நம்ம பண்ணால் நம்மளுக்கு செலவு கொஞ்சம் கம்மி பண்ணலாம். அது மூலிமா நம்ம வெளியே பார்த்திங்கன்னா வந்து கடன் வாங்குறத விட்டுறலாம். பட் ஆனால் இந்த ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், அந்த மாரி உள்ளதுக்கெலாம் நம்ம முன்கூட்டியே பிளான் பண்ணி, ஏன்னா நம்ம அதுக்கான ஒரு இடைப்பட்ட நாட்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம சேமிப்பு வச்சு அந்த சேமிப்பு மூலிமா நம்ம பண்ணாலே மோஸ்ட்லி கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. அவன் அப்படி இருக்கான், அவன் பாரு நம்மளை விட சூப்பராக இருக்கான், வீடு கட்டிட்டான், அவனை மாரி நம்மளும் இருக்கணும், அவன் வந்து பைக் வாங்கிட்டான், டிவி வாங்கிட்டான் நம்ம ஆசைப்பட்டு முக்கால்வாசி பேர் வந்து போயிட்டு பார்த்தீங்கன்னா வந்து கடனில் மாட்டுற மெயின் காரணமே நம்மளோட ரிலேட்டிவ் நல்லா பாரு எப்படி இருக்கான், அவன் முன்னாடி நம்மளும் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாங்குகிற கடன், வீட்டு கடன், இந்த மாரி கடன் தான். நீங்கள் வந்து கடன் ஒன்று வாங்காமல் உங்களுடைய திறமையை யூஸ் பண்ணி மேலே வந்து அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு ஒரு செட்டில்மெண்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எல்லாமே வாங்கலாம். அதை விட்டுட்டு அவன் இப்படி வாழ்கிறானே நம்மளும் இப்படி வாழணும்னு நினச்சி வாங்கினா, அடுத்தவனை பார்த்து நீங்கள் வந்து வாழணும்னு நினச்சிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக வாழ முடியாது. உங்களுக்கு என்ன வேணும், நம்ம எப்படி முன்னேறணும் அப்படின்னு நினச்சி மேலே வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டெப் மட்டும் தான் ரொம்ப அந்த ஸ்டெப்பை நம்ம தாண்டி வந்துட்டாலே அதுக்கப்புறம் வாழ்க்கை ரொம்ப ஈஸியாகிடும். அந்த இப்போ ஒரு புதுசாக ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறோன்னா ஒரு மாதம் வரைக்கும் நம்மளுக்கு வியாபாரமே இருக்காது. ஆனால் அதுக்கப்புறம் டெய்லி அவங்க நம்மளை பார்க்கும்போது ஒரு ஒரு கஸ்டமர் கரெக்டாக நம்ம அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணி அவங்க அனுப்பிட்டா திருப்பி அந்த கஸ்டமர் நம்மள்கிட்ட தான் வருவாங்க. அதே போல் ஒரு ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வியாபாரம் பயங்கரமாக மாறிடும். இதுதான் ரியாலிட்டி. ஸோ இதை எல்லாருமே இது பண்ணிக்கணும். புதுசாக வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை எந்த வேலை பார்க்குறவங்களும் சரி, நம்மளுக்கு அவங்க வந்து எப்படி நம்ம இருக்கணுன்றதை அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாரி கரெக்டாக எல்லாருமே நம்ம இருக்கணும். இது மூலியமாக பண்ணால் கடன் வாங்குகிற செலவு கண்டிப்பாக மிச்சம் பண்ணலாம். ஸோ அதிகப்படியான உங்களை மீறின அதிகப்படியான கடன் வாங்காதீங்க. நம்மளால் இதை கண்ட்ரோல் பண்ண முடியும், அதுக்கேற்ற மாரி வேணால் வாங்கலாம் கடன். அதிகமான கடன் வாங்கி அதுக்கு மூலியமாக திருப்பி வட்டி கட்டி அந்த வட்டி இது பண்ண முடியாமல் இதேமாரி தான் நிறைய பிரச்சனைகளை உருவாகுது. நம்மளை மீறின கடன் எங்கேயுமே வாங்காதீங்க. தேவையான நம்ம பார்த்திங்கன்னா வந்து கைக்கு அடக்கமானது தான் எல்லாமே நம்மளுக்கு. ஆடம்பர வாழ்க்கையை ஃபஸ்ட்டு விட்டுடணும். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் ரெடி பண்ணிக்கணும். அவன் அப்படி வாழ்கிறான்னு நினச்சி நம்ம வாழ்ந்து ஆரம்பித்தோன்னா கண்டிப்பாக நமக்கு எதுவுமே இருக்காது. ஸோ ஆடம்பர வாழ்க்கையை விட்டுடுங்க. ஃபஸ்ட்டு சேவ் பண்ண பாருங்கள், மணியை சேவ் பண்ணுங்கள், சேமிப்பு பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு ரூ. 500, இன்றைக்கி ரூ. 500 நம்ம காசு எடுக்கிறோன்னா அதில் ஒரு ரூ. 300 எடுத்து வச்சுட்டு ரூ. 200 நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
எல்லாத்தையும் அந்த ஒரு நாள்லேயே கட்டிட்டு அடுத்த நாள் திருப்பி நீங்கள் வந்து காசு பார்க்கணும், திருப்பி வேலைக்கு போகணும். ஸோ அதனால் சேமிப்பு பண்ணி வச்சிங்கன்னா, ஒரு நாளைக்கு நீங்கள் ரூ. 300 சேமித்தாலே ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நமக்கு நிறைய வரும். ஸோ சேமிங்க, அமௌண்ட்டை சேமிக்க ஃபஸ்ட்டு ஆரம்பிங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கி ரூ. 1000 காசு பார்த்தோம், அப்போ என்ன பண்ணணும்? அந்த ரூ. 1000 இன்றைக்கே பண்ணிடலாம் செலவு. நம்ம பையனுக்கு பண்ணுவோம் செலவு, வீட்டில் இது கிடையாது அது கிடையாதுன்னு வாங்கிடுவோம். அது தப்பு, ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. நம்மளுடைய தேவை என்னவோ அதை மட்டும்தான் வச்சுக்கிட்டு மற்றதை எவ்வளோ இப்போ ரூ. 2000 நீங்கள் சம்பாதிச்சாலும் சரி, நம்ம செலவு நம்மளுக்கு தெரியும் இன்றைக்கி இவ்வளோதான்ட்டு, அந்த செலவு தான் நீங்கள் பண்ணணும். அதை விட்டுட்டு அதிகப்படியான செலவு பண்ணிங்கன்னா வேலைக்கே ஆகாது. பார்த்து இருந்துக்குங்க. ஹாய் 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 எல்லாருக்கும் ஹாய். ஸோ நம்ம செலவுன்றது தான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் மெயின். அதை நீங்கள் கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னாவே நம்மளுக்கு செலவு கம்மி பண்ணாலே கடன் வாங்குன்ற பிரச்சனை இருக்காது. நீங்கள் டெய்லி ஒரு ரூ. 300 சேமிச்சு வைங்க. வீட்டில் இருக்கிறவங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப் கிட்டே தான் அமௌண்ட்டு வரும் மோஸ்ட்லி. எல்லா ஹஸ்பண்டுமே என்ன பண்ணுவாங்க, வேலைக்கு போகிறவங்க அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் அவங்களுடைய ஒய்ஃப் கிட்ட தான் கொடுப்பாங்க. மோஸ்ட்லி அவங்க எடுத்து வைக்கிற காசை தான் பின்னாடி ரொம்ப யூஸ் ஆகும். லேடிஸ் எடுத்து வைக்கிற காசை தான் பின்னாடி ஒரு அர்ஜென்ட்டுக்கு எல்லாருக்குமே யூஸ் ஆகுது. இதுதான் உண்மை. நீங்கள் யார்கிட்ட வேணால் கேட்டு பாருங்கள். நம்ம வந்து எவ்வளோ தான் காசு சம்பாதிச்சாலும் நம்ம கையில் காசு நிற்காது. ஆனால் நம்ம வீட்டில் வந்து ஒரு காசு அவங்களுக்கு கொடுத்து வைக்கிற காசு பின்னாடி நம்மளுக்கு என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ எல்லாருமே வந்து சேமிக்க ஃபஸ்ட்டு ஆரம்பிங்க. சேமிப்பு ஆரம்பித்தாலே கடன் வாங்குகிற செலவு மிச்சமாகும். லோன் கூட போடலாம். கவர்மெண்ட்டில் எவ்வளோ லோன் இருக்குது, அந்தமாரி லோன் எதாவது நீங்கள் புதுசாக ஒரு ஷாப் வைக்கலாம் வச்சுக்கலாம். பட் நீங்கள் அதிகப்படியான வட்டிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி அதை அடைக்க முடியாமல் அது நம்மளை விட்டு போய் மன உளைச்சலாகி நிறைய பிரச்சனை வந்துகிட்ருக்கு, நிறைய பார்த்துட்ருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து சேமிப்பு தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு சேமிப்பு, தேவையான செலவு மட்டும் பண்ணுங்க, ஆடம்பர செலவு பண்ணாதீங்க. எல்லாருக்கும் ஹாய் மக்களே. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you. எனக்கு ஹாய்லாம்.